Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுகிரகம் பண்ணினார். கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். இந்த ஓய்வு நாளில் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதற்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். தைரியமாக இந்த ஓய்வு நாளுக்காக வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நிறைய பேர் இன்றைக்கி வேலை இருக்குன்னு சொல்லி போயிடுவாங்க. முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு போயிடுறாங்க. எல்லா குடும்பத்துலேயுமே எல்லாருக்குமே ஏதாவது முக்கியமானது இருக்கும். ஆனால் அதை காட்டிலும் முக்கியமானது நமக்கு ஆண்டவர் மட்டும்தான். அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களை போதகம் பண்ணினார்கள். அவர் கர்த்தர் பாருங்க, தமது கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும் என்று அனுகிரகம் பண்ணினாராம். இன்னைக்கு தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக ஆண்டவருக்கு தேவை அடையாளங்களும் அற்புதங்களும் உங்கள் கை மூலமாக என் கை மூலமாக செய்வதற்கு இன்னைக்கு கர்த்தர் உதவி செய்ய வல்லவராக அற்புதமாக அதிசயமாக இருக்கிறார். கரங்கள் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் தேவைங்க. உங்கள் கரம் மூலமாக என் கரம் மூலமாக அவ்வளோ பெரிய கிருபைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஓரல் ராபர்ட்ஸ் என்ற ஒரு தேவ மனுஷன் பல வருடங்களாக வரங்கள் வேண்டும், வல்லமை வேண்டும் என்று சொல்லி காத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சரீரம் பலனற்று போகிற சூழல் வந்தபோது சோர்ந்து போய் கார் கதவு திறக்கலான்ட்டு போகிறார். அப்போது அவர்கிட்ட ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த கார் டோர் திறந்த உடனே அவர் ஒரு சபையில் ஒரு பாஸ்டாக இருக்கிறார். 20 வருடங்கள் இருந்தார். எல்லா வசதிகளும் இருந்தது. அந்த கார் டோர் திறக்கலான்னு திறக்கிறாரு. அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய வரங்களும் வல்லமைகளும் திறக்கப்படுகிறது என்றார். அதே செகண்ட்ஸ்லேருந்து அவருடைய வாழ்க்கை மறுரூபமானது. ஏசப்பாவை அடக்கம் பண்ண இடத்துல உயிரோடு எந்த அந்த இடத்துக்கு நேராக போகிறார். அங்கே ஒரு சகோதரர் காவல் காத்து கொண்டிருக்கிறார். ஊனமாக இருக்கிறது, ஒரு கால் ஊனமாக இருக்கிறது, ஒரு கால் நல்லா இருக்கிறது. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துடைய வல்லமை இருக்கிற இந்த நாட்களில் நீ ஊனமாக நிற்கலாமா? இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லி கரங்களை தூக்கி விட்டிருக்கிறார். அந்த கால்கள் ஒரு வல்லமை இறங்கி வந்து அபிஷேகத்தை நிரம்ப வந்து ஒரு கர்த்தர் ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்தார். ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்தது. கர்த்தர் ஆசீர்வதித்தார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய மகிமையான பிரசனம் இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறது. அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும் என்று அனுகிரகம் பண்ணினாராம். இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய கரங்களால், சகோதரனே சகோதரி, நீ சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஐயோ, நான் தகுதி இல்லைன்னு நினைக்காத அன்பு சகோதரியே, எனக்கு பிரியமானவர்களே, நான் ஊழியம் செய்கிறேன், என்னால் நடக்குமா? ஏன்னா என் கைகள் அற்புதம் நடக்குமா? உங்கள் கையை பாருங்கள், உங்கள் கைகளால் அற்புதம் நடக்குமா? அதிசயம் நடக்குமா? Not possible. நம்மளால் முடியாது தான், தேவனால் முடியும். உங்கள் கரங்களை அவர்கிட்ட சப்மிட் பண்ணுங்கள், சரண்டர் பண்ணுங்கள். Surrender yourself, submit yourself. God will help you. அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். பாருங்க, அவர் தமது கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார். உங்கள் கைகளால் அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்படும். உங்கள் கைகளால் அதிசயங்கள் செய்யப்படும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வேற வழி இல்லைங்க. கர்த்தருக்கு தேவை உங்க கரம். உங்க கரத்து மூலமாக, என் கரத்து மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார், வல்லமையான காரியங்களை செய்ய போகிறார், வரமுள்ள கிருபைகளை செய்ய போகிறார். அநேகருக்கு சுகம் கொடுக்க போகிறது, பலன் கொடுக்க போகிறது, ஆரோக்கியம் உண்டாக போகிறது. இந்த கரங்களை நீட்டும் போது சுகம் உண்டாகும், வலி நீங்கும், வியாதி நீங்கும். இயேசுவின் நாமத்தை சுகம் உண்டாகும். குணமாக்க வரங்கள் கிரியை செய்யும், அற்புதம் செய்கிற சக்தி கிரியை செய்யும், தீர்க்கதரிசன வரம் கிரியை செய்யும், விசுவாச வரம் கிரியை செய்யும், ஆவிகளை போத்துடைய வரம் கிரியை செய்யும், ஞானத்தை போதிக்க வசனம் கிரியை செய்யும், ஆவிகளை பத்துடைய வரம் கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன், விசுவாச வரம் கிரியை செய்யும், அந்நிய பாஷை வரம் கிரியை செய்யும், பாஷைகளை வியாக்கிரமான வரம் கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஞானத்தை போதிக்க வசனம் கிரியை செய்யும், அறிவுன்ற வசனம் கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அவர் தமது கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த கரங்கள் மூலம் வல்லமை உண்டாகட்டும். இந்த கரங்களை பார்த்து பார்த்து இந்த நாளில் ஜெபிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கிருபை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், எழும்பி நடக்கட்டும், பிசாசுகள் அலறெடுத்து ஓடட்டும். இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் இந்த நாளில் மறுபடியும் கிருபை செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஓய்வு நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு வரங்கள், வல்லமைகள், கனிகள், அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.